அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹிற்கே எல்லா புகழும். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லா தொழுகையுமே தொழுது முடிச்சுட்டு நம்ம என்ன பண்ணுவோம்? சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் ஓதி முடிச்சுட்டு நம்மளுக்கு என்ன துவா ஓதணுமோ, திக்ர் செய்யணுமோ அதை செஞ்சுட்டு நம்ம வந்து துவா செஞ்சுட்டு எழுந்திரிச்சு வந்துடுவோம். ஆனால் இன்னிலேருந்து நீங்கள் வந்து இந்த ஒரு ஸ்டெப்பை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா நம்மளால் எல்லா திக்ருமே உட்காந்து கேட்க முடியாது, எல்லா துவாசையுமே உட்காந்துக்கிட்டே கேட்டுக்கிட்டே இருக்க முடியாது. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய முக்கியமான திக்ருகளை ஜஸ்ட் 3 முறை மட்டும் ஃபர்லான தொழுகைக்கு பின்னாடி நீங்கள் ஓதி உங்களுடைய துவாக்கள் அல்லாஹ்ல கேட்டிங்கன்னா 100% உங்களுடைய துவா அல்லாஹ் இடத்துல கபூலாகும். ஏன்னா அப்படிப்பட்ட பவர்ஃபுல்லான திக்ருகளை தான் இன்றைக்கி நான் போஸ்ட் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு தொழுது முடிச்சுட்டு என்ன துவா ஓதணும் அப்படின்னா, அந்த சலாம் கொடுத்ததுக்கு அப்புறமே என்ன ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதாவது அஸ்தகுஃபிருல்லாஹ், அஸ்தகுஃபிருல்லாஹ், அஸ்தகுஃபிருல்லாஹ் 3 டைம்ஸ். அடுத்து நீங்கள் நிறைய வாட்டி ஓதணும் அப்படின்னா கூட ஓதிக்கலாம். ஆனால் நான் சொல்கிறது அட்லீஸ்ட் 3 வாட்டி. சுப்ஹானல்லாஹ், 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 அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நெக்ஸ்ட் ஒன் அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். நெக்ஸ்ட் ஒன் லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ். நெக்ஸ்ட் ஒன் சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹ், சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹ், சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹ். நெக்ஸ்ட் ஒன் சுப்ஹானல்லாஹில் அஸீம், சுப்ஹானல்லாஹில் அஸீம், சுப்ஹானல்லாஹில் அஸீம். நெக்ஸ்ட் ஒன் ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். நெக்ஸ்ட் ஒன் லா ஹவுல வலா குவ்வத இல்லா பில்லாஹ், லா ஹவுல வலா குவ்வத இல்லா பில்லாஹ், லா ஹவுல வலா குவ்வத இல்லா பில்லாஹ். நெக்ஸ்ட் ஒன் யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தஈஸ், யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ், யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ். நெக்ஸ்ட் ஒன் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதுன் மஜீத்.
அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீது மஜீத். நெக்ஸ்ட் ஒன், ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் கைரின் ஃபகீர். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் கைரின் ஃபகீர். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் கைரின் ஃபகீர். நெக்ஸ்ட் ஒன், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹுஸ்னல் காத்திமா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹுஸ்னல் காத்திமா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹுஸ்னல் காத்திமா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஜன்னா வ அஊது பிக மினன் நார். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஜன்னா வ அஊது பிக மினன் நார். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஜன்னா வ அஊது பிக மினன் நார். இவ்வளோ தான். ஒரு 3 மினிட்ஸ் கூட ஆகாது. ஆனால் இதோட பலன், இதோட சிறப்புகள் வந்து ரொம்ப பெரிய சக்தி வாய்ந்த திக்ருகள். இந்த திக்ருகளை உள்ள இஹ்லாஸோட உட்காந்து ஃபர்லு தொழுகைக்கு அப்புறம் ஓதி அல்லாஹ்விடத்தில் உங்களுக்கு என்ன வேணுமோ உங்களுடைய தேவைகளை, உங்களோட நாட்டத்தை கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அல்லாஹு தாலா கொடுத்துருவான். இது வந்து ஒரு இதுக்காக மட்டுமே ஓதாமல் இன்ஷா அல்லாஹ் வழக்கம் போல் இது வந்து 5 வேளை தொழுகைக்கு அப்புறமே ஓத ட்ரை பண்ணுங்கள். அதுக்கான கூலியை அல்லாஹு தாலா உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பான் இன்ஷா அல்லாஹ். இது யாருக்கெல்லாம் பயனுள்ளது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அப்படிங்கிற உயர்ந்த சொர்க்கத்தை தருவானாக என்று துஆ செய்தவளாக விடைபெறுகிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.